வையகம் வாழ்க வையகம் வாழ்க வளமுடன். குருவே துணை. இன்று நாம் சிந்திக்க இருப்பது தூற்றுதல் ஒழி என்ற ஒரு சிந்தனை. மகாகவி பாரதியின் புதிய ஆத்திச்சூடியில் குறிப்பிட்டுள்ள இந்த வாசகத்தை மகாகவி பாரதி நமக்கு சொல்ல வருவது என்னவென்றால், சமுதாயத்தில் சக மனிதர்களை பற்றி நாம் விமர்சிப்பதோ, பழித்து பேசுவதோ, புறம் பேசுவதோ, அவதூறாக பேசுவதை நாம் தவிர்க்க வேண்டும் என்பதே. நாம் பிறரின் குற்றங்களை நோக்குவது போல நமது குற்றங்களை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும் என்பதை தான் போதனையாக ஒரு சமூக நல்லொழுக்கமாக தூற்றுதல் ஒழி என்று மகாகவி அவர்கள் உணர்த்துகின்றார்கள். தூற்றுதல் என்ற வேண்டாத குணத்தை தவிர்க்கச் சொல்கிறார் மகாகவி பாரதி. இதை ஆழ்ந்து ஆராய்ச்சி செய்து தூற்றுதல் என்ற வேண்டாத குணம் எப்படி வந்தது மனிதனுக்குள், எப்படி நீக்குவது என்ற வழிமுறைகளையெல்லாம் மனித குலத்திற்கு மனவளக்கலை பயிற்சிகளின் மூலம் அருளியிருக்கின்றார்கள் அருட்தந்தை VETHATHIRI MAHARISHI அவர்கள். அருட்தந்தை அவர்கள் ஒரு ஞான களஞ்சிய கவியில், தன்முனைப்பு ஒருவரிடம் இருக்குமேயானால் சாட்சியுண்டு பேராசை, சினம், பொறாமை என் கருத்தும் செயல்களுமே நீதி என்று எண்ணல், பிறர் வருத்தத்தில் இன்பம் காணல் என்றெல்லாம் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இக்கவியில் பொறாமை என்ற ஒரு குணம் ஒருவரை ஆட்கொள்ளும் போது அவர்கள் தம்மால் செய்ய முடியாத ஒரு விஷயத்தை மற்றொருவர் திறம்பட செயல்பட முற்படும்போது அதை பார்த்து பொறுத்து கொள்ள முடியாமல் அவர்களை பற்றி பின்னாடி தூற்றுவதோ அவர்களை விமர்சிப்பதோ இது போன்ற குணத்துக்கு, அதாவது இது போன்ற தன்மைக்கு ஆளாகின்றார்கள். இது ஒரு சிறந்த பண்பு அல்ல. அருட்தந்தை குறிப்பிடுகிறார்கள், எல்லாவற்றிலும் இறைவனை காணுகின்ற தன்மை வந்தால் யாருக்கும் துன்பம் விளைவிக்காது தமது வாழ்க்கையை நடத்தவும், துன்பத்தில் இருப்போர்க்கு தம்மால் முடிந்த உதவிகளை செய்தும் அந்த துன்பத்தை போக்கக்கூடிய வகையில் வாழும் நெறிதான் சிறந்த பண்பாடு என்று. இந்த பண்பாட்டை நாம் வளர்த்து கொள்ளும்போது நாம் யாரையாவது குறை சொல்வோமா, விமர்சிப்போமா, தூற்றுவோமா என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பண்பாட்டில் சிறந்து விளங்க நற்பண்புகளையெல்லாம் நம்முள் வளர்த்து கொள்ள வேண்டும். தேவையற்ற குணங்களையெல்லாம் நம்மிடம் இருந்து நீக்க வேண்டும் என்றால் நம்மிடம் உள்ள அறியாமையை நீக்க வேண்டும். நம் அறிவில் தெளிவு வேண்டும் என்கின்றார் அருட்தந்தை VETHATHIRI MAHARISHI அவர்கள். உடலை பற்றிய அறிவு, உயிரை பற்றிய அறிவு, மனதை பற்றிய அறிவு, இவற்றையெல்லாம் அறிந்து கொள்வதற்கு தான் உலகெங்கும் அறிவு திருக்கோயில்களை அமைத்து அங்கு வரும் மக்களுக்கு மனவளக்கலை பயிற்சிகளை அளித்து அவர்களின் அறிவு சுடரை உயர்த்தி கொண்டிருக்கிறார் அருட்தந்தை அவர்கள்.
தனி மனிதன், குடும்பம், உலகம் என்ற அனைத்து நிலைகளிலுமே உள்ள சிக்கல்களுக்கெல்லாம் முக்கிய காரணம் மன வளம் இல்லாததுதான். மனவளக்கலை பயிற்சிகளில் உடலை நலமாக வைத்துக்கொள்ள எளிய முறை உடற்பயிற்சி, உயிர் வளமாக வைத்துக்கொள்ள காயகல்ப பயிற்சி, மனதை கூர்மையாகவும் செம்மையாகவும் அமைதியுடன் வைத்துக்கொள்வதற்கு அகத்தவ பயிற்சிகள், மனதில் எழுகின்ற தீய எண்ணங்களை அகற்றி நல்ல எண்ணங்களை செயல்படுத்தும் திறனை அதிகரித்து கொள்ள மனவளத்தை உயர்த்தவும் அகத்தாய்வு பயிற்சிகள் அருளியிருக்கின்றார்கள் அருட்தந்தை அவர்கள். வாழ்வின் வளம் அத்தனையையும் பெற்று வாழ்வின் நோக்கத்தை அடைய வழிகாட்டியாக நம்மையெல்லாம் வழிநடத்தி கொண்டுள்ள அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களின் வழியை பின்பற்றி வாழ்வோம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.